ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நெக்ஸ்ட்டு ப்ராடக்ட் வந்து பார்த்திங்கன்னா ஹை க்யூர். இது வந்து ஒரு போபால் பீஜான்ஸோட ப்ராடக்ட். ஸோ நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா புறாக்களுக்கு வந்து ஹையில் ஏதாவது இன்ஃபெக்ஷன் இருந்தால் நம்ம ஹியூமன் மெடிசன் தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஆனால் போபால் பீஜான்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஸ்பெசிஃபிக்கலி ஹை ட்ராப்ஸ் புறாக்களுக்குன்னே அவங்க வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணியிருக்காங்க. ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஹை ட்ராப்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஸோ ரேஸில் வந்து புறாக்களை வந்து நீங்கள் டேக் பண்ணும்போது மற்ற புறாக்களுக்கு ஐ இன்ஃபெக்ஷன் இருந்தாலோ இல்லை மற்ற புறாக்கள் உங்கள் புறாக்களோட கண்ணை வந்து டேமேஜ் பண்ணுறதுக்கும் நிறைய பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த ஹை க்யூர் வந்து நீங்கள் போடும்போது புறாக்களுக்கு வந்து அந்த ஹையில் வர அந்த இன்ஃபெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து ரெக்கவர் பண்ணிடும். புறாக்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒன் ஒன் ஐ கோல்டுன்னு வரும். அந்த ஒன் ஐ கோல்டுக்கும் வந்து பார்த்திங்கன்னா பெஸ்ட்டு மெடிசன் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஹை க்யூர் தான். இந்த ட்ராப்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ரெகுலராக நீங்கள் த்ரீ டு ஃபைவ் டேஸ் வந்து கண்டினியூஸாக நீங்கள் யூஸ் பண்ணணும். ஒரு புறாக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கண்ணில் தான் ஐ இன்ஃபெக்ஷன் வந்து சொல்லிட்டு ஒரு கண்ணில் போடக்கூடாது. ரெண்டு கண்ணுலையுமே வந்து ஒன் ஒன் ட்ராப்ஸ் நீங்கள் கண்டினியூஸாக ஒரு ஃபைவ் டேஸ் நீங்கள் போட்டால் தான் அந்த ஐ இன்ஃபெக்ஷன் வந்து நீங்கள் சால்வ் பண்ண முடியும். இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.